யாழ்றா Politics சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் தையிட்டியில் பாரிய ஒரு போராட்டம் நடைபெற்றது. அது தொடர்பாக பல்வேறுபட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அதையும் தாண்டி போலீசார் மத்தியில் பல்வேறுபட்ட முரண்பாடுகளும் ஏற்பட்டிருந்தது. தொடர்பான ஒரு காணொலியாகத்தான் இது இருக்கப் போகிறது. பொதுவாக பொதுமக்கள் போலீசாரை பற்றி பல கேள்விகள் கேட்டிருக்கிறார்கள். நான் பிறந்து வளர்ந்த மண், என்னை அங்கே இருக்கிற கோயிலுக்கு போக விடாமல் நீங்கள் தடுக்கிறீங்க, இது என்ன நியாயம், இதுதான் உங்கள் நியாயம் என்ற ரீதியில் பொதுமக்கள் போலீசாரை பற்றி பல்வேறுபட்ட கேள்விகள் கேட்கிறார்கள். ஆனால் உண்மையிலேயே இந்த கேள்விகள் வந்து இந்த நாட்டு அரசாங்கத்தை சார்ந்ததாக கேட்கப்பட வேண்டும். தேர்தல் காலங்களில் தமிழர் காணிகள் தமிழர்களுக்கு என உறுதியளித்த அனுர அரசாங்கம் இருக்கின்ற இந்த நாட்டில் இவ்வாறான விடயங்கள் இன்னும் தீர்க்கப்படாமல் இருக்கிறது. உண்மையிலே இது பொதுமக்களுடைய காணி என்றால் பொதுமக்களுக்கு வழங்கப்பட வேண்டும், அல்லது இது விகாரைக்குரிய காணி என்றால் உறுதியாக நீங்கள் கூறுங்கள் இது விகாரைக்குரிய காணி என்று. இரண்டுமே இல்லாமல் பொதுமக்களை வெறுமனே ஒரு பகடைக்காயாக பயன்படுத்தி இவ்வாறான ஒரு அலட்சியத்துக்கு உட்படுத்தி அவர்களை துன்புறுத்துவது வந்து மிகவும் கண்டனத்துக்குரிய ஒரு விடயம். ஆகவே இது தொடர்பான ஒரு சிறந்த ஒரு முடிவினை அனுர அரசாங்கம் எடுத்தே ஆக வேண்டும் என்ற சூழ்நிலையில் காணப்படுகிறது. உண்மையிலேயே இதில் பலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், இந்த போராட்டத்தில் ஈடுபட்டார்கள் என. குறிப்பாக வேலன் சுவாமி மற்றும் வலிகிழக்கு பிரதேச சபை தவிசாளர் மற்றும் காணி உரிமையாளர்கள் என பல்வேறுபட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக கதைக்க சென்ற sritharan எம்பி கூட ஒரு விதத்தில் தாக்கப்பட்டிருக்கிறார். இது தொடர்பான ஒரு விசாரணையை அனுர அரசாங்கம் நடைமுறைப்படுத்த வேண்டும். வருங்காலத்தில் இவ்வாறான பிரச்சனைகளை தீர்த்து வைக்க வேண்டும். நீதிமன்ற சட்டத்திட்டங்களை மதித்து சட்டத்தை நிலைநாட்ட வேண்டும். வடக்குக்கு ஒரு சட்டம், கிழக்குக்கு ஒரு சட்டம், தெற்குக்கு ஒரு சட்டம் என இருக்க முடியாது. மத உரிமை என்பது அனைத்து மனிதர்களுக்கும் பொதுவானது. இவருக்கு கூட இவருக்கு குறை என கூற முடியாது. ஏனென்றால் உரிமைகள் என்பது எல்லா மனிதர்களுக்கும் பொதுவானது. ஆகவே இது தொடர்பான ஒரு சிறந்த தீர்மானத்தை இன்றைய அரசாங்கம் எடுக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய வேண்டுகோளாகவும் காணப்படுகிறது.
வேண்டும் வேண்டும் வேண்டும். இந்த மன்னங்களின் இந்த மன்னங்களின் இந்த மன்னங்களின் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் thaiyiddi மண் thaiyiddi மண் மண் thaiyiddi மண் சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை வேண்டாம் வேண்டாம். சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரைக்கு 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 வேண்டும் வேண்டும் எமது நிலம் வேண்டும் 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 வேண்டாம் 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 வேண்டாம்.
ஏத்துறாங்க ஏத்துறாங்க. ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. போலீஸ் போலீஸ் அராஜகம். போலீஸ் ஏய். இப்ப தவிசாளர் நிரோஷன் கைது செய்யப்படுகிறார், வேலன் சுவாமி கைது செய்யப்படுகிறார், மற்றும் பிரதேச உறுப்பினர்கள் பலர் கைது செய்யப்பட்டு இப்பொழுது அந்த ரக்கையில் ஏற்றிக் கொண்டிருக்கிறார்கள். எங்களது பிரதேச உறுப்பினர்களும் நிறைய பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். போலீஸ் அராஜகம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தையிட்டி விகாரை வாசலிலே இப்பொழுது ஒரு பகுதியினரை கைது செய்து கொண்டு ஜீப்பில் செல்கிறார்கள். அடிபணிய மாட்டோம்.
அடங்கவே மாட்டோம், அடங்கவே மாட்டோம், அடிபணிய மாட்டோம், அடிபணிய மாட்டோம். ஒழிக, ஒழிக.
ஏய்! இப்ப தவிசாளர் நிரோஷன் கைது செய்யப்படுகிறார், வேலன் சுவாமி கைது செய்யப்படுகிறார், மற்றும் பிரதேச உறுப்பினர்கள் பலர் கைது செய்யப்பட்டு இப்பொழுது அந்த ரக்கையில் ஏற்றிக் கொண்டிருக்கிறார்கள். எங்களது பிரதேச உறுப்பினர்களும் நிறைய பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். போலீஸ் அராஜகம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தையிட்டி விகாரை வாசலிலே இப்பொழுது ஒரு பகுதியினரை கைது செய்து கொண்டு ஜீப்பில் செல்கிறார்கள்.
அடிபணிய மாட்டோம்,
அடிபணிய மாட்டோம்.
அடங்கவே மாட்டோம், அடங்கவே மாட்டோம், அடிபணிய மாட்டோம், அடிபணிய மாட்டோம். ஒழிக, ஒழிக, ஒழிக.
ஏத்துறாங்க ஏத்துறாங்க. ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. போலீஸ் போலீஸ் அராஜகம். போலீஸ்.
மாட்டோம்.